ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு இன்றைக்கி இந்த விளாக்குள்ளே போயிடுவோம். இன்றைக்கி இந்த விலாகில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டோட கணபதி ஹோமம் அதுதாங்க நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து வீடு ஆல்ட்ரேஷன் ஒர்க் நடந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதமாக வந்து பார்த்திங்கன்னா வீட்டு வேலை நடந்துட்டு தான் இருந்தது. அது முடிச்சுட்டு பெயிண்டிங் எல்லாம் முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாள் சரி வரல அப்படிங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா அப்படியே டிலே ஆகி போயிட்டே இருந்துச்சு. இப்போ திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்து கணபதி ஹோமம் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மாமியார் சொல்லிட்டாங்க. எதனால் முன்னாடியே பண்ணியிருக்கலாம், ஆனால் வந்து பார்த்திங்கன்னா சித்திரை மாதம் இந்த மாதிரி மாதம்லாம் வந்தது. அது மட்டும் இல்லாமல் பாப்பாவும் ப்ளஸ் டூ ஸ்கூல் லீவ் போட முடியாது அப்படிங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தள்ளி தள்ளி போயிடுச்சு. வீடு வந்து புதுசாக கட்டினது கிடையாது, பழைய வீடு தான். அதையே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் ஒர்க்லாம் பண்ணி இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அப்புக்குட்டிக்கு காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரூட் ஜூஸ் கேட்டிருந்தான். அதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா இது என்ன சொல்லுவாங்கன்னா முலாம்பழம்னு சொல்லுவாங்க. அந்த முலாம்பழம் வந்து பார்த்திங்கன்னா ஜூஸ் போட்டு கொடுத்தா அதுதான் குடிச்சிக்கிட்டு இருக்கான். இது வந்து பார்த்திங்கன்னா கணபதி ஹோமத்துக்கு முன்னாடி நாள் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். முன்னாடி நாளே வந்து வீடெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ இருக்க வீடை வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு பூஜை பாத்திரம் எல்லாம் வந்து வாஷ் பண்ணி வச்சுட்டு நாளைக்கு வந்து நம்ம இங்கேருந்து போகிறதுக்கு முன்னாடியே வீட்டில் பூஜையெல்லாம் பண்ணிட்டு போகணும் இல்லையா, அதனால் அதுக்கான விஷயங்கள்லாம் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். வெளியில் இருக்கிற செடியெல்லாம் இப்போ தாங்க கொஞ்சம் உயிர் வந்த மாதிரி இருக்குது. ஒரு ரெண்டு மழை பெஞ்ச பிறகு தான் செடியெல்லாம் பார்க்குறதுக்கே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, ரொம்பவும் நல்லா இருக்குது. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த வெக்கையோட அந்த இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதாவது ரொம்ப அதிகமாக வெயிலில் வந்து அந்த அனல்லாம் தெரியும் இல்லைங்களா, அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா திங்கக்கிழமை எடுத்துக்கிட்டு இருக்கேன். திங்கக்கிழமை காலையில் தான் வந்து பார்த்திங்கன்னா கணபதி ஹோமம். காலையில் நாலரை ஆறு தான் எப்போவும் செய்வாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஐயருக்கு வந்து காலையில் ஒரு முகூர்த்த வேலைலாம் இருக்குது அப்படிங்கிறதுனால அவர் வந்து ஒம்பது பத்தரை கிட்ட வரோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அதாவது ஒம்பதரைக்கு ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதனால் ரிலாக்ஸாக இங்கே வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கிளம்பிட்டோம். பேக்கில் வந்து குத்து விளக்கு இதெல்லாம் வந்து மா நல்லா வந்து பரண் மேலே போட்டுட்ருந்தேன். அவங்க சொன்ன பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்த முக்காலி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கம் வைக்கிறதுக்கான குத்து விளக்கு, சில பொருட்கள் எல்லாம் சொல்லியிருந்தாங்க ஐயர். அதெல்லாம் வந்து வ எடுத்துகிட்டு வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம்.
கலசம் வந்து பார்த்திங்கன்னா இது நான் இதுக்கு முன்னாடியும் வந்து வீடு கிரக பிரவேசத்தில் நான் வந்து பார்த்துருக்கேன். இந்த மாதிரி வந்து யாரும் செஞ்சு நான் பார்க்கலங்க. அதாவது கலசம் வைப்பாங்க, ரொம்ப சின்ன சின்ன கலசம் அந்த மாதிரி தான் வச்சாங்க. ஆனால் இவர் கொஞ்சம் வித்தியாசமாக தான் பண்ணியிருக்காரு. ஒன்பது கலசம் வச்சு நல்லா பெரிய பெரிய கலசமாக வச்சு நல்லா பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி வீட்டில் யாகம் பண்ணுறப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்கொயர் ஷேப்பில் வைப்பாங்க இந்த கல்லெல்லாம் பார்த்திங்கன்னா செங்கல்லாம். ஆனால் இவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து ரவுண்டாக வந்து வச்சு நல்லா பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. மனசுக்கு ரொம்பவே திருப்தியாக இருந்தது. நல்லா பண்ணி கொடுத்தாரு ஐயரு. எங்கள் ஊரில் இருக்கிறவங்களே தான் நாங்கள் வச்சோமே. ரொம்பவே திருப்தியாக தாங்க இருந்தது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா சார்ஜஸ் எவ்வளோ கேட்டாருன்னா வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூபா கேட்டார். அதுக்கப்புறம் வந்து திங்ஸ் எல்லாம் நீங்கள் எதுவுமே எடுத்துகிட்டு வர வேணாம், நானே எல்லாமே ரெடி பண்ணிடுறேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறுரூபா வந்து பேசினார். சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவரே எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டார். செங்கல் செங்கல் வந்து நாங்கள் ரெடி பண்ணோம். இந்த மண்ணெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தோம். ம யாகத்துக்கு உண்டான பொருட்கள் எல்லாமே அவரே எடுத்துகிட்டு வந்தார். கலசமும் அவரே ரெடி பண்ணார். எல்லாத்துக்கும் தேங்காயிலேருந்து அந்த ப்ளவுஸ் பிட் வைக்கிறோம் இல்லைங்களா, அதுக்கு தேவையான எல்லா விஷயமும் அவரே வந்து வாங்கிட்டு வந்துட்டார். பூ நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். பூ, வெத்தலை பாக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த யாகத்துக்கு தேவையான இந்த பழங்கள் இதெல்லாம் மட்டும் நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். ரொம்ப சூப்பராக நடந்தது. நாங்கள் வந்து எங்கள் வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் பண்ணோம். அதாவது வந்து இப்போ இப்போ இருக்கோம் இல்லைங்களா, அந்த வீட்டில் நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கிரகப்பிரவேசம் பண்ணுறப்ப இந்த மாதிரி வந்து ஐயர் வந்து வச்சு தான் பண்ணோம். பட் அவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு ரொம்ப திருப்தியாக செய்யலை. இது ஒரு வித்தியாசமாக ரொம்பவே சூப்பராக நல்லா பண்ணியிருந்தார். கலசமெல்லாம் கீழவே தான் வைப்பாங்க. ஆனால் இவரே வந்து டேபிள் எடுத்து அரேஞ்ச் பண்ணார். டேபிள் மேலே வச்சு அப்புறம் மைக் எடுத்துகிட்டு வந்திருந்தார். அதுக்கு இதெல்லாம் வச்சு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பண்ணியிருந்தார்.
आत्मशुद्धिकर्मण सर्वद्रव्य उपकरण शुद्धिकर्मण आलय शुद्धिकर्मण शुद्ध्यर्थ पुण्यागवाचनं करिष्ये संकल्पे अरुणकल्पं संस्थाप्य ॐ हां आदर्शक्त्यै नमः, ॐ हां अनन्ताय नमः, ॐ हां धर्माय नमः, ॐ हां दानाय नमः, ॐ हां वैराग्याय नमः, ॐ हां विशुद्धाय नमः, ॐ हां ब्रह्माय नमः।
ஒவ்வொரு விஷயமும் சொன்னாருங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட குலதெய்வத்தை நினச்சி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வேண்டிக்கோங்கன்னு சொல்லிட்டு யாகம் பண்ணுறதுக்கு முன்னாடி குலதெய்வ வழிபாடு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விஷ்ணு லக்ஷ்மியோட வழிபாடு, அதுக்கப்புறம் வந்து சிவன் பார்வதியை நினச்சி வந்து வழிபாடு பண்ணார். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா நவகிரகத்துக்காக கீழே வந்து நாலு கலசம் வச்சுருக்காரு இல்லையா, அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நக நவகிரகத்தை வேண்டிக்கிட்டு நீங்கள் வந்து அந்த கலசத்துக்கு வந்து பூஜை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பூஜை பண்ண பண்ண வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து பூ எடுத்து சாமிக்கு வந்து போட்டுக்கிட்டே இருந்தோம்.
पद्मशोभिनी ॐ वं वरुणाय नमः, ॐ वं वरुणमूर्तये नमः। नागहासुवनभूषितं रक्तौ ऋतुविग्रहं ससाण्डलोलं मन्याहे वर्णं विहनासकम् इमं मे वरुणसुदीपमध्याजमणेशो भवशूराशके ऋतुवायां ब्रह्मणा वन्दमानसदासास्ते यजमानो अभिर्भिः अहेडमानो वरुणेकगोद्युषं ख्यामान आयुप्रमोषि।
பூவால் வந்து அப்படியே வந்து நாங்கள் வந்து சாமியை வந்து அப்படியே நீங்கள் வேண்டிக்கிட்டே நீங்கள் வந்து எடுத்து பூ எடுத்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார்.
ॐ हा वरुणाय नमः, ॐ हा विद्यादेहाय नमः, ॐ हा नेत्रेभ्यो नमः, ॐ हा वरुणाय नमः।
இதை சொல்ல மறந்துட்டேன். அதாவது ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பிள்ளையார் பிள்ளையார் வேண்டிக்கிட்டு நீங்கள் கணபதியை வேண்டிக்கிட்டு முதல்ல வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சொன்னாருங்க.
अस्मिन् कुण्डे षड्तीर्थानि
கணபதியை வேண்டிக்கிட்டு மஞ்சள் வந்து எடுத்து பிள்ளையார் பிடிச்சி வச்சு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வம் மற்ற எல்லா தெய்வங்களையும் சொல்லிக்கிட்டே வந்தார். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டோட பூஜை ரூம். இது ரொம்ப பழைய வீடு. அது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இப்போ வந்து இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி ஆல்ட்ரேஷன் பண்ணி ஃபுல்லாக வந்து பெயிண்ட் ஒர்க்கெல்லாம் முடிச்சு தான் வச்சுருக்கோம்.
ஐயர் வந்து பார்த்திங்கன்னா மைக்கு ஸ்பீக்கரு இதெல்லாம் வச்சு வந்து பார்த்திங்கன்னா மந்திரம் சொன்னார். ரொம்ப சத்தமாக தான் இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா பூஜையெல்லாம் நடந்ததுங்க. பூஜை நடந்துட்டு இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுத்திருந்தேன் அப்படின்னா அந்த கலசத்துக்கிட்ட இருந்து எடுத்திருப்பேன். பாப்பா தான் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு இருந்தா. கூடவே வந்து அவங்க கேட்குற திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு தூரமாக இருந்து தான் எடுத்துகிட்டு இருந்தா. அந்த பக்கம் போகிறதுக்கான வழி வந்து கிடையாது, ரூம் சின்னதுங்கிறதுனால. இந்த பூஜையெல்லாம் முடிஞ்ச பிறகு இந்த அக்னி குண்டம் இருக்கு இல்லைங்களா, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணாவது நாள் தான் நீங்கள் வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு வந்து ஐயர் சொன்னார்.
मध्यमरूपं नादसन्धानं षडर्जिता भक्तिः सैषा गणेशविद्या गणकऋषिः नैषो गायत्री छन्दः गणपतिर्देवता।
அதே போல் மூணாவது நாள் தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த சாமி, அதாவது இந்த யாகம் வளர்த்த இடத்துல தினமுமே பூஜை பண்ணி ஊதுவத்தியெல்லாம் ஏற்றி வச்சிடணும்.
ॐ गं गणपतये नमः।
மூணாவது நாள் வந்து எல்லாத்தையும் வந்து எடுத்துட்டு அந்த சாம்பல் வந்து எடுத்து மஞ்சள் துணியில் வந்து கட்டி நிலைவாசலில் வந்து கட்ட சொல்லியிருந்தார்.
एकदन्तं चतुर्हस्तं पाशाङ्कुशधारिणं वरं चारुवर्णस्ते बिभ्राणमुषकध्वजं रक्तलम्बोदरं शूर्पकर्णकं रक्तवाससं रक्तगन्धानुलिप्ताङ्गं रक्तपुष्पैः सुपूजितं भक्तानुकम्पिनं देवं जगत्कारणमच्युतम्।
அது மாதிரி தான் நானும் பண்ணேன். வீட்டுக்கு இந்த கணபதி ஹோமத்துக்கு நான் அவங்க வந்து பார்த்திங்கன்னா பெருசாக யாருக்கும் சொல்லலை. தம்பிங்களுக்கு சொல்லியிருந்தா அவங்க சென்னையிலேருந்து வரல, போன வாரம் தான் வந்து போனாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வரல. நாத்தனாருக்கும் சொல்லியிருந்தோம், அவங்களாலையும் வந்து பார்த்திங்கன்னா வர முடியல. கொஞ்சம் வந்து லேட்டாக வந்தாங்க அவங்க ஊர்லேருந்து வர்றதுனால.
शमे कामाः कामकामाद्यमह्यं कामेश्वरो वैश्रवणो।
அம்மா அப்பா, அதுக்கப்புறம் நாங்கள், மாமியார், குழந்தைங்க ரெண்டு பேர், அவ்வளோதாங்க. மற்றபடி யாரையுமே நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கூப்பிடவே இல்லை. எல்லாம் முடிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா நைட்டு ஒரு ஏழு மணி ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம வீடு கிரகப்பிரவேசம் மாதிரியே தான் அந்த கணபதி ஹோமமும். அதுக்கப்புறம் பால் காய்ச்சிட்டு வீட்டில் வந்து மதியம் வந்து வடை பாயசத்தோட சமையல் வந்து செஞ்சு சாமிக்கு படைச்சிட்டு நைட்டு வந்து வீட்டில் இங்கே லைட் போட்டுட்டு திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா மாமியார் வீட்டுக்கே போயிட்டு நைட்டு ஸ்டே பண்ணியாச்சு. மூணாவது நாள் அதே போ போல் அவர் சொன்ன மாதிரியே எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணிட்டேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.